அதாவது இந்த ஜனாதிபதி தேர்தலிலே பொது கட்டமைப்பு ஒரு வேண்டுகோளை எமக்கு விடுத்திருந்தார்கள். நாங்கள் நீண்ட காலம் எல்லா ஜனாதிபதிகளாலையும் நாங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கின்றோம். அந்த வகையில் நாங்கள் ஒரு இந்த முறை இந்த ஒரு தேர்தலை ஒரு ஜனநாயக முறைப்படி எங்களோட கோரிக்கைகளை முன்வைத்து ஒரு Tamil பொது வேட்பாளரை முன்னிறுத்த வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளை விடுத்திருந்தார்கள். எங்களுடன் வந்து கலந்துரையாடியிருந்தார்கள். அதற்கு எமது வர்த்தக சங்கத்திலே இருக்கின்ற நிர்வாக சபை உறுப்பினர்கள் அவர்கள் அதற்கான ஆதரவை தெரிவித்திருந்தார்கள்.
ஜனாதிபதி தேர்தலில் Tamil தேசிய பொது கட்டமைப்பின் ஜனாதிபதி வேட்பாளர் பாக்கியசெல்வம் அரியநேத்திரனுக்கு ஆதரவு வழங்க உள்ளதாக யாழ்ப்பாண வணிகர் கழகம் அறிவித்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது யாழ்ப்பாண வணிகர் கழகத்தின் தலைவர் இ. ஜெயசேகரன் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
அதாவது இந்த ஜனாதிபதி தேர்தலிலே பொது கட்டமைப்பு ஒரு வேண்டுகோளை எமக்கு விடுத்திருந்தார்கள். நாங்கள் நீண்ட காலம் எல்லா ஜனாதிபதிகளாலையும் நாங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கின்றோம். அந்த வகையில் நாங்கள் ஒரு இந்த முறை இந்த ஒரு தேர்தலை ஒரு ஜனநாயக முறைப்படி எங்களோட கோரிக்கைகளை முன்வைத்து ஒரு Tamil பொது வேட்பாளரை முன்னிறுத்த வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளை விடுத்திருந்தார்கள். எங்களுடன் வந்து கலந்துரையாடியிருந்தார்கள். அதற்கு எமது வர்த்தக சங்கத்திலே இருக்கின்ற நிர்வாக சபை உறுப்பினர்கள் அவர்கள் அதற்கான ஆதரவை தெரிவித்திருந்தார்கள். அந்த ஆதரவின் அடிப்படையிலே நாங்கள் அவர்களுக்கு எமது ஆதரவை வழங்க முன் வந்திருக்கின்றோம். எம்மை பொறுத்தளவிலே இது ஒரு 75 வருடங்களாக நாங்கள் விடுத்த எந்த கோரிக்கையும் இதுவரையில் நிறைவேற்றப்படவில்லை. அதாவது தந்தை செல்வா தொடக்கம் சம்பந்தர் ஐயா வரை ஏமாற்றப்பட்டிருக்கின்றார்கள். கடந்த பல ஜனாதிபதிகள் எங்களுடன் பல வந்து கலந்துரையாடி இருக்கின்றார்கள், உறுதிமொழி வழங்குவார்கள். ஆனால் அது எதுவும் செயற்படுத்துவதாக இல்லை. நாங்கள் ஒரு ஏதோ ஒரு வித்தியாசமான ஒன்றை கேட்கவில்லை. இந்த உலகத்திலே இருக்கின்ற பல நாடுகளிலே இருக்கின்ற எப்படிப்பட்ட அதிகார பரவலாக்கல் அந்தந்த நாடுகளிலே இருக்கின்றதோ அப்படியான ஒரு அதிகார பரவலாக்கல் எமது இடத்துக்கு தேவை. அது மட்டுமல்ல, நாங்கள் இந்த நாட்டின் பூர்வீக குடிகள், வடக்கு கிழக்கு எமது தாயகம், எமதுக்கு கலை கலாச்சார பண்பாடு எம்மிடம் ஒரு தனித்துவமாக இருக்கின்றது. ஆகையால் இவர்களை பாதுகாத்து நாங்கள் எங்களுடைய இதுகளை முன்னெடுப்பதற்கு எங்களுக்கு ஒரு பூரண சுயாட்சி அதிகாரம் தேவை என்பதை முன்னிறுத்தி பொது வேட்பாளருக்கான ஆதரவை வழங்குவதற்கு நாங்கள் முன் வந்திருக்கின்றோம்.
மாகாண வர்த்தக துறையில் தாக்கங்கள் ஏற்படும் என்று நினைக்கிறீங்க?
ஜனாதிபதி தேர்தலுக்கு
ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் எந்த அளவுக்கு வடமாகாண வர்த்தக துறைக்கு தாக்கங்கள் ஏற்படும்?
வத்த கைத்தொழில். அதாவது இந்த வரும் ஜனாதிபதி தேர்தல் முடிந்த பின்பு யார் ஜனாதிபதியாக வரப்போகிறார்கள் என்று நமக்கு தெரியாது. ஆனால் தற்போதைய ஜனாதிபதி திரும்ப வருவாராக இருந்தால் ஏற்கனவே பல வரி பிரச்சனைகளால் மக்கள் பெரும் பெரும் துன்பங்களை அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக வர்த்தகர்கள், சிறிய வர்த்தகர்கள் இதிலே மோசமாக பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான வரி, வரி மற்றும் வேறு பல வரிகளாலே அவர்கள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். தற்போதைய ஜனாதிபதி திரும்ப வருவாராக இருந்தாலும் இந்த வரி கொள்கை மிகவும் இறுக்கமாக நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறு இருக்கிறது. அதுக்கு பிறகு வர்ற ஜனவரியிலிருந்து அவர்கள் சில வேளை அந்த சொத்து வரி என்றதை வெல்த் டேக்ஸையும் கொண்டு வர்றதுக்கு முயற்சி எடுப்பதாக நாங்கள் பத்திரிகை வாயிலாகவும் அறிகிறோம். ஆகையால் இந்த வரி வந்து மிகவும் ஒரு இறுக்கமான நடைமுறைக்கு கொண்டு போகக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. ஏனையவர்கள் இதிலே மற்றவர்கள், அதாவது ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் இப்படியான மற்ற கட்சிகள் அவர்களுடைய கொள்கை திட்டங்கள் எங்களுக்கு சரியாக தெரியாது. ஆனால் இருந்தாலும் இந்த வரி கொள்கையிலே அவர்கள் கொஞ்சம் மெத்தன போக்கை கடைபிடிப்பார்கள் என்று நான் நினைக்கின்றேன். தற்போதைய ஜனாதிபதியை விட யார் வந்தாலும் இந்த வரி கொள்கையை ஒரு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய சாத்தியக்கூறு இருப்பதாக நான் நினைக்கிறேன்.
அனுரகுமார திசநாயக்காவின் கொள்கைகள் வடமாகாணத்திலும் முழு நாட்டிலும் பொருளாதாரத்தில் எவ்வாறான தாக்கத்தை செலுத்தும்? உங்களோட
அதாவது இந்த தேர்தல் சம்பந்தமாக பரப்புரை நடத்தி கொண்டு வரும் எல்லா கட்சிகளும் நம்மை வந்து சந்திக்கின்றார்கள். அதிலே குறிப்பாக தேசிய மக்கள் சக்தியை சேர்ந்தவர்கள் எம்மது அடிக்கடி வந்து சந்தித்திருக்கிறார்கள். அந்த அவர்களுடைய பொருளாதார கொள்கை தொடர்பாக நாங்கள் பல வினாக்களை தொடுத்திருந்தோம். அதிலே அவர்கள் பல விடயங்களை தெளிவுபடுத்தியிருந்தார்கள். தங்கள் பொருளாதார கொள்கை அப்படி இல்லை, ஏற்கனவே தங்களை பற்றியான ஒரு தவறான அபிப்பிராயங்களை மக்கள் மத்தியிலே பரப்புகிறார்கள். தாங்கள் வந்தால் மிகவும் ஒரு வித்தியாசமான சூழ்நிலை, இறுக்கமான சூழ்நிலை தென்படும் என்றால் தாங்கள் அப்படி அல்ல, தங்களுடைய பொருளாதார கொள்கை வந்து ஒரு வித்தியாசமானது, எல்லோருக்கும் சமனானது. இந்த நாட்டிலே எல்லா பகுதி மக்களும் ஒரே கொள்கையை அனுபவிக்கக்கூடியதான ஒரு கட்டமைப்பை நாங்கள் உருவாக்குவோம் என்று சொல்லியிருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் நாங்கள் அவரிடம் வடமாகாண பொருளாதார மற்றும் அபிவிருத்தி திட்டங்களிலே எங்களை புறக்கணிக்கிறார்கள், எங்களுக்குரிய சரியான அபிவிருத்திகள் மற்றும் பொருளாதார மேம்பாடுகள் தொடர்பாக நாங்கள் அவர்களிடம் சுட்டிக்காட்டியிருந்தோம். குறிப்பாக உப்பளம் மற்றது இந்த தீவு பகுதி வந்து இந்த எங்களிடம் 7 தீவுகள் இருக்கிறது. அதை நாங்கள் டூரிசம், அதாவது சுற்றுலாத்துறைக்கு மிகவும் ஒரு நல்ல விடயத்துக்கு அதை பயன்படுத்த முடியும். ஆனால் அப்படி இருந்தும் அதற்கான முன்னெடுப்புகள் செய்யப்படவில்லை. அது மட்டுமல்ல, வடமாகாணத்திலே போதிய நிறைய வளங்கள் இருக்கின்றது. அந்த வளங்களை பயன்படுத்தி நாங்கள் பல உற்பத்திகளை மேற்கொள்ளலாம், அதை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யலாம். ஆனால் அதற்கான எங்களுக்கான சந்தர்ப்பங்கள் இல்லை, அதற்கான அனுமதிகள் இல்லை என்றதை குறிப்பிட்டிருந்தோம். அப்போ அது தொடர்பாக அவர்கள் சொன்னார்கள், அப்படியல்ல, நிச்சயமாக நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் வடமாகாணத்துக்கென்று ஒரு கொள்கை இல்லை, மொத்த நாட்டுக்குமென்று ஒரு சமனான பாரபட்சமற்ற ஒரு கொள்கையை தாங்கள் அமல் நடத்துவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாக என்னென்ன விடயங்களிலே தாங்கள் கவனம் எடுக்க வேண்டும், என்னென்ன விஷயத்தை இந்த வடமாகாணத்திலே அபிவிருத்தி செய்ய வேண்டும், பொருளாதார ரீதியிலே எந்த மாதிரி அபிவிருத்திகளை மேற்கொள்ள வேண்டும் என்றதை பற்றியும் எங்களிடம் கலந்துரையாடி இருக்கிறார்கள். நாங்கள் அவர்களுக்கு பல விடயங்களை தரவு ரீதியாகவும் மற்றும் பல வகையிலையும் அவர்களுக்கு நாங்கள் விளக்கமாக விளக்கம் கொடுத்திருக்கின்றோம். ஆகையால் இனிமே வரும் ஜனாதிபதி தேர்தலிலே யார் வருவார்கள் என்று எங்களால் ஆருடம் சொல்ல முடியாது. ஆனால் வருகிறவர் எதிர்காலத்திலே வடமாகாணத்தின் பொருளாதாரத்திலையும் எங்களோட நீண்டகால பிரச்சனையான இனப்பிரச்சனை தீர்விலையும் கூடிய கவனம் எடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களோட வேண்டுகோள். வடமாகாணத்தை பொறுத்தளவிலே வெளிநாட்டு முதலீட்டாளர்கள், குறிப்பாக எங்களுடைய டயஸ்போரா புலம்பெயர்ந்த மக்கள் மற்றும் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் இங்கே வந்து முதலீடுகளை மேற்கொள்வதற்கு பெரிதாக ஆர்வம் காட்டுவதில்லை. காட்டுபவர்கள் கூட அவர்கள் இங்கே உள்ள இந்த தொழிற்துறைகளை ஆரம்பிப்பதில் இருக்கின்ற சிரமங்கள் காரணமாக அவர்கள் அதிலே நாட்டம் கொள்வதில்லை.
இருந்தும் உள்ளூர் ஆட்கள் தான் இதிலே சிறிது சிறிதாக தங்கள் உற்பத்திகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். பெரிதாக இண்டஸ்ட்ரியல் போடுறதோ அல்ல இங்கே பல வளங்கள் இருந்தும் அதை நாங்கள் அந்த முதலீட்டாளர்கள் வந்து முதலிட்டு முன்னெடுத்து செல்வதற்கு பல தடைகள், பல பிரச்சனைகள் இருக்கின்றது. குறிப்பாக அனுமதி எடுப்பதிலே இப்படியான பல விடயங்கள் இருக்கிறது. குறிப்பாக சொல்லப்போனால் எங்கள்கிட்ட பனை வளங்கள் நிறைய இருக்கின்றது. இன்றைக்கு அதிலே அந்த பனை வளத்தை பயன்படுத்தி நாங்கள் வந்து பனஞ்சாராயம் மற்றும் பனம் கல்லிலே போத்தலில் அடைக்கப்பட்ட கல் மற்றும் அந்த பனம் உற்பத்தி பொருட்களை தனியார் துறை செய்வதற்கு இன்று வரைக்கும் எங்களுக்கான அனுமதி இல்லை. திக்கம் பாடசாலை கூட எவ்வளவோ காலமாக பூட்டப்பட்ட நிலையில் இருக்கிறது. அதை கூட திறந்து நடத்துவதற்குரிய நடவடிக்கைகளை அரசு மேற்கொள்வதில்லை. அதில் பல தடைகள் இருக்கிறது. அதே மாதிரி தீவு பகுதிகளிலே நாங்கள் டூரிசத்திலே கூட, அதாவது சுற்றுலாத்துறையிலே பல முதலீடுகளை மேற்கொள்ள முடியும். ஆனால் தீவு பகுதிக்கான சரியான போக்குவரத்து வசதிகள் இல்லை. மற்றும் அங்கே ஏதாவது தொழில்துறை ஆரம்பிப்ப என்றால் அதுக்கு அனுமதி எடுப்பது பெரிய கரைச்சலாக இருக்கிறது. அப்படி பல விடயங்கள் இருக்கின்றது. பல இதே மாதிரி கன விடயங்கள் நாங்கள் குறிப்பிட்டு சொல்லலாம். ஆனால் எது எப்படி இருப்பினும் எங்களை பொறுத்தளவிலே இங்கே அதற்குத்தான் நாங்கள் கூடிய அதிகாரங்கள் மாகாண சபைக்கு வழங்கப்பட வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டில் இருக்கின்றோம். இந்த வடமாகாணத்தை அபிவிருத்தி செய்வதற்கு எங்களுக்கு இந்த மாகாணத்திலே ஒரு பூரண அதிகாரம் உள்ள ஒரு கட்டமைப்பு உருவாக்கப்படுமாக இருந்தால்தான் இந்த புலம்பெயர்ந்த மக்கள் தொடக்கம் முதலீட்டாளர்கள் வந்து இங்கே முதலிடுவதற்கு ஒரு திறந்த மனத்துடனும் மற்றது ஒரு பயமின்றியும் அவர்கள் மேற்கொள்ள முடியும். மற்றவர்கள் இது நாளைக்கு என்ன நடக்குமோன்ற பிரச்சனையும் அவர்கள் யோசிப்பார்கள். மற்றது முதலீடுகள் செய்வதற்கான அனுமதி எடுப்பதிலே மிகவும் மோசமான நிலையை நாங்கள் சந்தித்து கொண்டு இருக்கின்றோம். எம்மை பொறுத்தளவிலே வடமாகாணத்திலே பல வளங்கள் இருக்கின்றது. குறிப்பாக கடத்தொழிலே நாங்கள் இப்போது 4வது இடத்திலே இருக்கின்றோம் மீன் உற்பத்தியிலே. ஆனால் இன்றைக்கு வடமாகாணத்திலே ஒரு நவீன மீன்பிடி துறைமுகங்கள் கூட இல்லை. வடமாகாணத்துக்கு வெளியிலே சுமார் 21 மீன்பிடி துறைமுகங்கள் இருக்கின்றது. ஆனால் வடமாகாணத்தை பொறுத்தளவிலே ஒரு நவீன மீன்பிடி துறைமுகம் கூட இல்லை. அதிலே பல முதலீடுகளை மேற்கொள்ள எமது புலம்பெயர்ந்த மக்கள் ஆவலாக இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, எமது உள்ளூர் ஆக்களும் ஆவலாக இருக்கிறார்கள். குறிப்பாக பல நாட்கள் கடல்லே தங்கி மீன் பிடிக்கக்கூடிய பெரிய கலன்கள், அதாவது மல்டி டே போட்ஸ் என்று சொல்லப்படுகின்ற பெரிய கலன்களை வேண்டி இந்த பகுதியிலே மீன்பிடித்துறையிலே ஈடுபடுவதற்கு பல பேர் ஆர்வமாக இருக்கிறார்கள், பல சங்கங்கள் ஆர்வமாக இருக்கிறார்கள். ஆனால் அது அந்த மல்டி டே போட்ஸை கொண்டே அங்க பண்ணக்கூடிய, அதாவது அதை தரித்து நிற்கக்கூடிய ஒரு துறைமுகம் இங்கே இல்லை. அப்போ அப்படியான பல பிரச்சனைகள் இங்கே இருக்கின்றது. அப்போ நாங்கள் எங்களுக்குண்டே ஒரு அதிகாரம் உள்ள கட்டமைப்பை உருவாக்குவோமாக இருந்தால் அல்லது எங்களுக்கு அதை தருவார்களாக இருந்தால் வடமாகாணம் பொருளாதாரியிலே பல பல முனைகளிலே முன்னேறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது.